வணக்கம், தமிழ் வேதியியன் சேனல்ல இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா அமிலத்தின் சமான நிறை. ஓகேங்களா? இப்போ ஒரு அமிலம் எடுத்துட்டாங்க அப்படின்னா அதுல எண் காரணி கணக்கீடு செஞ்சோம்னா சமான நிறை கணக்கீடு செய்யலாம். ஏன்னா சமான நிறை அப்படிங்கிறது என்ன, மூலக்கூறு நிறைய நம்ம கண்டுபிடிக்கக்கூடிய அந்த எண் காரணியால என்ன செய்யணும், நம்ம வகுக்கணும். இப்ப அமிலத்தை பொறுத்தளவுக்கு எண் காரணி அப்படிங்கிறது என்னன்னா காரத்துவம் தான். ஒரு எடுத்துக்காட்டு H two S O four, அதோடைய ஸ்ட்ரக்சர் பாருங்க. சல்ஃபர்ல ரெண்டு பக்கம் டபுள் பாண்ட்ல ஆக்சிஜன் இருக்கு, வலது பக்கம் ஒரு ஓஹெச், இங்க ஒரு ஓஹெச் போட்டிருக்கு. இதான் அதோடைய அமைப்பு. இதுல எத்தனை ஓஹெச் இருக்கோ அதுதான் அதோடைய காரத்துவமா எடுத்துக்கணும். அப்படின்னா என் factor ரெண்டு. H N O three ஒரே ஒரு ஓஹெச் தான் இருக்கு, என் factor அதோடைய ஒன்னு. H three P O four அதோடைய ஸ்ட்ரக்சர் பாருங்க. பாஸ்பரஸ் நாலு ஆக்சிஜன், ஒன்னு ரெண்டு மூணு நாலு, அப்புறம் மூணு ஹைட்ரஜன் ஒன்னு ரெண்டு மூணு. இதுல பாஸ்பரஸ் ஆக்சிஜனும் டபுள் பாண்ட்ல இருக்கணும், பாஸ்பரஸோட ஒரு ஓஹெச்சாவது இருக்கணும். இதெல்லாம் பாஸ்பரஸ் ஆசிட் அமிலங்கள் இல்ல சல்பரஸ் அமிலங்கள்னு சொல்லுவாங்க. பாஸ்பரஸை வச்சோ சல்ஃபரை வச்சோ நீங்க அமிலங்களை அந்த அமைப்பை வரையும் போது பாருங்களேன், சல்ஃபர்ல கண்டிப்பா ஒரு டபுள் பாண்டா இருக்கணும், பாஸ்பரஸ்லயும் ஒரு டபுள் பாண்ட் இருக்கணும், ஒரு சைடு ஓஹெச் இருக்கணும். இங்க பாருங்க, இங்கே ஓஹெச், இது கண்டிப்பா இருக்கணும். எல்லா அமைப்புலையும் இது இருக்கணும். இதை தாண்டி மற்ற ஆக்சிஜனையோ ஹைட்ரஜனையோ நம்ம என்ன பண்ணிக்கலாம், பேலன்ஸ் பண்ணி போட்டுக்கலாம். ஆனா அதோட அமைப்பு வரையும் போது கம்பல்சரியா பாஸ்பரஸோட ஒரு டபுள் பாண்ட் ஓ போடுங்க, ஒரு பக்கம் ஓஹெச் போட்டுட்டு மீதம் இருக்கக்கூடிய தனிமங்களை என்ன செஞ்சுக்கலாம், நம்ம வரையறை பண்ணிக்கலாம். அடுத்து இங்க பாருங்க H three P O three, இது அமைப்பு பாருங்க. பாஸ்பரஸ்ல ஒரு டபுள் பாண்ட் ஓ ஒரு ஓஹெச் போட்டதுக்கு அப்புறம் மீதம் இருக்கக்கூடியது ஒரு டபுள் பாண்ட் ஓ போயிடுச்சு, ஒரு ஓஹெச்ல ஒரு ஓ போயிடுச்சு, மீதம் ஒரே ஆக்சிஜன் தான் இருக்கு, அதை ஓஹெச்சா போட்டிருக்கேன். ஹைட்ரஜன் பாருங்க, இங்க ஒரு ஓஹெச் இங்க ஒரு ஓஹெச், மீதம் ஒரே ஒரு ஹைட்ரஜன் தனியா இருக்கு, அதை மட்டும் நான் பாஸ்பரஸோட இணைச்சு போட்டாச்சு. அப்ப இதோட என் factor ரெண்டு ஓஹெச் இருக்கா, அதனால என் is equal to. அங்க இருக்கக்கூடிய ஹைட்ரஜனை வச்சு என்ன செஞ்சிடக்கூடாது, நீங்க என் வந்து மூணா இருக்கும்னு நினைச்சிடக்கூடாது. அதோட அமைப்புல எத்தனை ஓஹெச் இருக்கோ அதான் அதோட என் காரணியை எடுத்துக்கிடணும். H three B O three இது ஒரு எக்ஸப்ஷன் கேஸ். பாத்தீங்கன்னா போரான் அப்படிங்கிறத சுத்தி மூணு ஓஹெச் இருக்கு, ஆனா அது என் காரணி ஒண்ணுங்கிறான். ஏன் தெரியுமா? அது வலிமை குறைந்த ஒரு காரத்துவ அமிலம்னு படிச்சிருப்பீங்க நீங்க. போரான் தொகுதி என்ன அப்படின்னா வலிமை குறைந்த ஒரு அமில தொகுதியா தான் நம்ம எடுத்துக்கிடுவோம். அதுல போரான் அப்படிங்கக்கூடிய எலக்ட்ரான் குறைபாடுடைய சேர்மமா எடுத்துக்க போறோம். ஏன்னா அதோடைய அந்த என்ன எலக்ட்ரான் அமைப்பு வரைஞ்சீங்கன்னா அதோட இணைதிறன் கூட்டுல டூ பி ஆர்பிட்டால் எம்டியா இருக்கும், வெற்று ஆர்பிட்டாலா இருக்கும். அப்ப அதுக்கு என்ன பண்பு வந்துருதுன்னா வெளியில இருந்து எலக்ட்ரான்களை வாங்கக்கூடிய பண்பு வந்துடும். அதனாலதான் எலக்ட்ரான் குறைபாடு உடைய ஒரு தனிமமா அதை எடுத்துக்கணும். போரான்கள் பெரும்பாலும் லூயி அமிலங்களாக செயல்படும் படிச்சிருப்பீங்க. அது காரணமும் இந்த எலக்ட்ரான் குறைபாடுடைய அந்த ஆர்பிட்டாலா வச்சிருக்கிறதா. சரி, இங்க என்ன நடக்கும்னா இந்த ஹெச் த்ரீ பி ஓ த்ரீங்கிறது ஏன் என் factor ஒண்ணுங்கிறோம், மூணு ஓஹெச்ல இருந்து கண்டிப்பா ஓ ஹெச் வெளியில வராது, அப்ப அது ஜீரோ தானே. ஆனா இருந்தாலும் ஒண்ணு ஏன் சொல்றோம் அப்படின்னா H three B O three எடுத்து தண்ணிக்குள்ள போட்டீங்கன்னா அப்ப அது அமிலமா செயல்படும். பாருங்க, பி ஒரே ஒரு ஓஹெச் வாங்கிக்கிறோமா? ஏன்னா நம்மளுக்கு ஆல்ரெடி சொல்லிட்டேன், H three B O three எலக்ட்ரான்களை வாங்கக்கூடியது. நீர்ல கரைச்ச உடனேயுமே நீர்ல ஓஹெச் மைனஸ் கிடைக்கும், அப்புறம் ஹெச் பிளஸ் கிடைக்குமா? இது என்ன சொல்லிட்டேன் நானு, அது எலக்ட்ரானா வாங்கும். அப்ப என்ன பண்ணும், இந்த போரான் இந்த எலக்ட்ரானை வாங்கிக்கிறோம். எலக்ட்ரானை வாங்கினதுக்கு அப்புறம் என்ன மாறிடும், போரானோட நாலு ஓஹெச் என்ன செய்யும், இணைஞ்சிரும். அப்புறம் நீர்ல இருக்கக்கூடிய ஹெச் பிளஸ் வெளியில வந்துரும். இந்த நீர்ல இருக்கக்கூடிய ஹெச் பிளஸ் தான் உனக்கு என்னவா மாறுது, அமில பண்பை கொடுக்குது. அப்ப ஹெச் த்ரீ பி ஓ த்ரீங்கிறது என்ன, அது ஒரு ஏ புரோட்டிக், புரோட்டானே கொடுக்காத ஒரு அமிலம் தான் சொல்லணும். நீரோட சேர்ந்தா மட்டும்தான் அது புரோட்டிக் அமிலமா செயல்படும். அப்ப கூட புரோட்டிக் அமிலம் சொல்லக்கூடாது, ஏன்னா போரான் கொடுக்கல இல்ல, போரான் வந்து அதோட பிணைப்புல இருக்கக்கூடிய ஓஹெச்ல இருந்து ஹைட்ரஜனை கொடுக்கல. அதனாலதான் புரோட்டானை கொடுக்காத அமிலம் கேட்டா நீங்க தாராளமா இந்த ஆர்த்தோபோரிக் அமிலம் சொல்லக்கூடிய ஹெச் த்ரீ பிஓ த்ரீய பயன்படுத்திக்கலாம். புரியுதுங்களா? அது புரோட்டானை கொடுக்காத ஒரு அமிலம். ஏன்னா நீர்ல இருக்கக்கூடிய ஹெச் பிளஸ் தான் என்ன செய்யுது, அமில பண்பை காமிக்குது. புரிஞ்சுக்க முடியுதா? அதனால இது ஒரு காரத்துவம் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? சரி, இந்த மாதிரி ஒரு அமிலம் அப்படின்னாலே அதோடைய காரத்துவத்தை அடிப்படையா வச்சுதான் எண் காரணிகளை என்ன செய்ய முடியும், நம்மளால டிஃபைனே பண்ண முடியும். இன்னும் மேலும் சில அமிலங்களுக்கான எண் காரணிகளை அதோட அமைப்பை அடிப்படையா வச்சு நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.